எப்படி நேசிக்கிறாங்க? அல்லாஹ் வந்து அல்லாஹ் உச்சகட்டமா சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லிட்டாங்க, நீங்க மூமினா இருக்க வேண்டும் என்றால் என்னை நேசிக்க வேண்டும் என்று. அல்லாஹ் சொல்றான், என்ன சொல்றான்? மூமின்களுக்கு உயிரை விட மேலானவர்கள். உன்னுடைய உயிர் உனக்கு எவ்வளவு முக்கியம்? ஒரு மனிதனுக்கு முக்கியமான ஒரு பொருள் எதுங்க? உயிர். உயிர் இல்லைன்னா ஜடம், உயிர் இல்லைன்னா என்ன? வெறும் பணம் தானே. ஆனா ரசூல் அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, மூமின் அன் நபியு அவுலா பில் மூமினீன மின் அன்ஃபுஸிஹிம். மூமின்களுக்கு அவர்கள் உயிர் எவ்வளவு முக்கியமோ அதை விட மேலானவர்கள் இந்த தூதர், இந்த முகம்மது, அதை விட மேலானவர்கள். அப்படியாப்பட்ட தூதர்னால இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதற்கு முன்னாடி டென்மார்க்காரன் அவன் என்ன செஞ்சான்? ரசூலுல்லாஹ் தீவிரவாதியா ஒரு படத்தை போட்டு விட்டான், ஒரு கார்ட்டூனை போட்டு விட்டான். அந்த நாடு கடைசியில் என்ன நிலைமைக்கு ஆச்சு? அரபு நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவருடைய ப்ராடக்ட் அப்படியே தடை பண்ணாங்க. தடை பண்ணதுக்கு அப்புறம் வழியே வந்தான், அவனை கொண்டு விட்டாங்க. அதை கார்ட்டூன் போட்டவனை காலி பண்ணி விட்டாங்க. அது வேற கதை. இவனுக்கு என்ன நடக்க போதோ ஒன்றும் தெரிய கிடையாது. ஆனா என்ன செய்யும், அவனுக்கு வந்து ஒண்ணு அல்லாஹ் நேர் வழி காட்டி வந்துருவான். இப்படி செஞ்சுட்டவங்க மக்கள் எல்லாம் இப்படி கொந்தளிக்கிறாங்களே, உண்மையான வரலாறு என்னன்னு படிக்க ஆரம்பிச்சான்னு வைங்க, அவனை நிச்சயமாக இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கும், இஸ்லாத்திற்குள்ள வருவான். ஆனால் அப்படி இல்லை என்றால் என்ன, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் யார் நோவினை செய்கிறார்களோ அவர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், சும்மா லேசான தண்டனை கிடையாது, கடுமையான தண்டனை இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு இழிவு என்றால், ஒரு இழிவாக யாரும் பேசிவிட்டால், ஒரு கருதி விட்டால், நோவினை கொடுத்து விட்டால் அவர்களுக்கு வந்து கடுமையான முறையில் தண்டனை கொடுக்கப்படும். நீங்க நபியினுடைய குரலுக்கு மேல உங்களுடைய குரலை நீங்கள் உயர்த்தி பேசாதீர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சஹாபாக்கள் சொல்றான். நம்ம பேசுவோம், ரசூலுல்லாஹ் நம்ம சம்பந்தம் பண்ணாதான் இருக்க, ரசூலுல்லாஹ் நம்ம பார்க்காதா இருக்க, ரசூலுல்லாஹ் காலத்துல நம்ம வாழாதா இருக்க. ஆனா சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் கூட தொடர்புல உள்ள இருக்க, அவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான், நீங்க ரசூலுல்லாஹ்வுடைய குரலை விட நீங்க உயர்த்தி பேசாதீங்க. நீங்க ரசூலுல்லாஹ் என்ன செய்யுங்க, அவங்க குரலை விட அப்போ ஒரு ஆளு அவருக்கு தொண்டை இயற்கையிலேயே அவருக்கு பெரிய தொண்டை, அவருக்கு என்ன மாதிரி நீங்க பெரிய பெரிய தொண்டை அவருக்கு. அவர் பேசுறதெல்லாம் அப்படியே என்ன செய்யும், சண்டை பிடிக்கிற மாதிரி பேசுவார். நம்மள சில பேர் இருக்காங்க இல்லையா, அவன் பேசினாலும் வெளியில இருந்து பார்த்தாங்க என்ன சண்டையா நடக்குதுன்னு வருவாங்க. அப்படி சில பேர் இருக்கிறாங்க. அந்த சஹாபுடைய தொண்டை அவ்வளவு ஒரு பெரிய தொண்டை. அவர் ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கே வர காணும், வரமாட்டோம்ட்டாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் பார்ப்பாங்க, நம்முடைய தோழர்கள் யாரு, நம்மளை நோக்கி வரக்கூடியவர்கள் யாரு, நம்மள்ட்ட இருக்கக்கூடியவர்கள் யாரு, யாரு வரல, என்ன ஆச்சு ஏதாச்சு, இப்படி வாழ்ந்ததுனால ரசூலுல்லாஹ் நேசிச்சாங்க அவங்க. ஒரு ரெண்டு நாளுக்கு ஆளை காணாம இவருக்கு என்ன ஆச்சு, நோயா இருந்தா போய் ரசூலுல்லாஹ் நேரில் போய் பார்ப்பாங்க. ஒரு சக்கரவர்த்தியாக இருந்தும் அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தும் சாதாரண அந்த காலத்துல வாழ்ந்த ஒரு மனிதருக்கு ஒரு உடம்பு சரியில்லை என்றால் அவர்கள் தேடி சென்று பார்ப்பார்கள். அது பிற மதத்தவர்களாக இருந்தாலும் ரசூலுல்லாஹ் போய் பார்த்துருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஆள் வர காணும், ரொம்ப நாளா காணும், ரெண்டு மூணு நாளா காணும். அப்ப அவர் என்னன்னு பார்க்க சொன்னா அவர் சொல்றாரு, இந்த மாதிரி அல்லாஹ் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய குரலுக்கு மேல உயர்த்தமானு சொல்றான், நான் அங்க வந்து பேசுனாலே என்ன செய்யுது, சவுண்ட் ஓவர் ஆயிடுது, அதனால இது நான் வந்து கடுமையா எச்சரிக்கிறேன் அல்லாஹ், அதனாலதான் நான் வர கிடையாது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவரை வர சொல்லுங்க, அவருடைய குரல் அப்படி இருக்குது, அவர் உண்மையிலேயே என்ன செய்யல, எதிர்த்து பேசணும் என்றோ வேணுமென்றோ பேச கிடையாது, அவர் அப்படி உயர்ந்த சப்தமுடையவராக இருக்கிறார் அப்படின்னு அல்லாஹ் இருக்கிறான், அவரை வர வைக்கிறான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய குரலை, அவர்களுடைய பேச்சை விட நம்மளுடைய பேச்சு மிகைத்து விட்டாலே அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கிறான் என்றால், தண்டிப்பான் என்றால், ரசூலுல்லாஹ் மேல தப்பன் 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 அலிஹாதா ஜமாஅத்தினான் மணலி கொட்டினானே அவன் நாசமா போட்டும் என்றால் டிக்ளேர் பண்ணான் என்றால், இன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்படி ஒரு நிலைமையை சித்தரித்திருக்கிறானே, இவன் என்ன கதிக்கு ஆளாகுவான்? முஸ்லீம்கள் நினைத்தால் இன்னைக்கு சென்னையில கூடின தௌஹீத் ஜமாத் கூடின கூட்டம் சென்னையில மூத்தரமே இருந்தா அமெரிக்கா தூதரகம் நிறைஞ்சு போயிருங்க. அப்படி அத்தனை மக்கள் கூடணும். ஒவ்வொரு நாளும் தூதரகம் இடிச்சு நொறுக்கிட்டாங்க. ஆனா ஒட்டுமொத்த அமெரிக்காவும் என்ன செய்யும், ஒரு நாளைக்கு என்ன செய்யும், நிச்சயமாக இந்த இஸ்லாத்தை நோக்கி வரும். அதற்கு உண்டான நேரம் நெருங்கி கொண்டே இருக்கிறது. இதற்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க? இஸ்லாம் என்றால் அந்த நாட்டுக்குள்ள நுழையாத இரும்பு திரை போடப்பட்டிருந்தது. சீனாவிலையும் அப்படி இரும்பு திரை போட்டிருந்தார்கள். அங்கேயும் இஸ்லாம் நுழைந்து விட்டது. இன்னைக்கு இஸ்லாம் பள்ளிவாசல் பெருகி கொண்டே இருக்கிறது. அமெரிக்காவிலையும் அப்படிதான் இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கெல்லாம் பொதுவாகவே எங்க கடுமையான எதிர்ப்பு இருக்கிறதோ அங்க இஸ்லாம் ஈஸியா உள்ள போயிடும். இஸ்லாம் என்பது எங்க எதிர்ப்பு, ஏன்னா இஸ்லாமே எதிர்ப்புல வளர்ந்ததுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிப்ல தாக்கப்பட்டார்கள். அதுக்கப்புறம் தாயிப் இஸ்லாம் நோக்கி வந்தது. இப்படிதான் ஒவ்வொரு இடத்துலையுமே எந்த இடத்துல எல்லாம் கடுமையான எதிர்ப்புகள் கிளம்புகிறதோ அது எல்லாம் இஸ்லாத்தினுடைய கோட்டையாக இஸ்லாத்தை நோக்கி வந்து கொண்டே இருக்கிற வரலாறு நம்ம பார்த்துக் கொண்டே இருக்கிறோம். நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அமெரிக்கா என்ன செய்யும், ஒரு இஸ்லாமிய வட்டத்திற்குள் வரும். அதை ஆட்சி செய்யக்கூடியவர்களாக முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா தெரிகிறது. அப்படித்தான் நடக்க போகிறது. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த காரணத்திற்காக என்ன செய்யக்கூடாது, விட்டு கொடுக்க கூடாது. நம்மளுக்கு குடும்பத்துக்கு பிரச்சனையா தூக்கி வீசிட்டு போயிருங்க. அதே மாதிரி நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஏப்பா பிரச்சனை கிடையாது. ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு பிரச்சனை என்றால் முன்னுரிமை கொடுத்து அதை செயல்படுத்த வேண்டும். அந்த சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு ஒண்ணா என்ன செய்வாங்க, அப்படியே வாரி துடிச்சு போயிருவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை உண்டாக்கி ரசூலுல்லாஹ்வுடைய மேனியில லேசா கீரை விட மாட்டாங்க. கீரைனா அவ்வளவு துடிச்சு போயிருவாங்க. ரசூலுல்லாஹ் கட்டில படுத்து கிடக்குறாங்க. அந்த கட்டில இருக்கக்கூடிய நாச்ச மரத்துக்கு, இந்த பேரிச்ச மரத்தினுடைய நார் இருக்கா இல்லையா, அதுல செய்யப்பட்ட கட்டிலு. ரசூலுல்லாஹ்வுடைய முதுகுல எல்லாம் வரி வரியா விழுந்து, ரசூலுல்லாஹ் வெள்ளையா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க, அவங்களுடைய மேனியெல்லாம் வரி விழுந்து போயிருது. அந்த நேரத்துல உமர் ரலியல்லாஹு அவங்க பார்த்துட்டு, அல்லாஹ்வுடைய தூதரே என்ன இது கோலம், இப்படி என்ன ஆகி போயிருக்கிறது, நான் உங்களுக்கு ஒரு விரிப்பு வாங்கி தரட்டுமா? சகிக்க முடியல, அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த உமர்னா யாரு? ரசூலுல்லாஹ்வை கொல்ல வேண்டும், ரசூலுல்லாஹ் அந்த பூமியில இல்லாம ஆக்க வேண்டும் என்று களம் கண்டவர், கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தவர். அப்படியாப்பட்ட உமர் ரலியல்லாஹு வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை எங்களால் தாங்க முடியல, உங்களுக்கு ஒரு விரிப்பு செஞ்சு தரவா, அதுல நீங்க படுத்து தரீங்களா அப்படின்னு. அப்ப ரசூலுல்லாஹ், இந்த உலகத்துக்கு எனக்கு ஒரு சம்பந்தமும் இல்லையே, எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஒரு வழிபோக்கனை வந்து நிலத்துல வந்து, அதாவது மரத்தின் கீழே வந்து தங்குறானே அது மாதிரி தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அப்படி சஹாபாக்கள் நேசித்தார்கள். அதே மாதிரி 70 சஹாபாக்கள் கொல்லப்படும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக என்ன செஞ்சாங்க, அப்படி ரசூலுல்லாஹ் அவர்களை நேசித்தார்கள், அவர்களும் ரசூலுல்லாஹை நேசித்தார்கள். அப்படித்தான் ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும். நம்மளுடைய எல்லாத்தை விடையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். உலகம் போற்றக்கூடிய, உலகம் நேசிக்கக்கூடிய ஒரு மாமனிதராக யார் இருக்கிறார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார். அவங்களுடைய வாழ்க்கை நேர்மையான வாழ்க்கை, ஒழுக்கமான வாழ்க்கை, யாருக்கும் அநியாயம் செய்தது கிடையாது. எந்த ஒரு பெண்ணையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவறான முறையிலே என்று வேணும் என்று தொட்டதும் கிடையாது, தவறான எண்ணத்திலே தொட்டது கிடையாது. நம்ம கூடங்க ஏதாவது ஒரு நல்ல பண்ணாதான் காசு கொடுக்குற மாதிரி அது கொடுக்குற எவராவது எப்படியா செஞ்சு தொட்டுருவோம், ஒரு தொடரும் என்ற ஆசையாக பட்டுருவோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய விரல், அவருடைய கை எந்த பெண்ணின் மீதும் தவறுதலாக கூட பட்டது கிடையாது. அப்படி ஒரு அப்பல் கற்ற ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், ஒரு மா மனிதர், உலகம் பேசக்கூடிய மா மனித புனிதராக வாழ்ந்தவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுக்கு ஒரு தீங்கு என்றால் உலகமே கொந்தளிக்கத்தான் செய்யும். எந்த நாட்டில் செய்யறானோ அவன் அதற்கு உண்டான சரியான பதிலை அடைத்துதான் ஆக வேண்டும். அதற்கு உண்டான செயல்பாடுகளை எல்லாம் செய்யணும், அவங்க விலகிக் கொள்ள வேண்டும். முஸ்லிம்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்து அவர்களுக்காக வாழக்கூடிய உண்மையாக பின்பற்றி வாழணும். நிறைய தவறுகள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு கொந்தளிக்கிறாங்க ஏன் ரசூல்லாண்டு. ஆனா அந்த ரசூலுல்லாஹ் அந்த முஸ்லிம்களும் புறக்கணிக்கவும் செய்யறாங்க. ரசூலுல்லாஹை தான் புறக்கணிக்கிறாங்க, அவங்களுடைய சொல்ல ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்படிதான் போய்கிட்டு இருக்குது. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகமே நேசிக்கிறது. உலக மக்கள் எல்லாம் எத்தனையோ அறிஞர்கள் ரசூலுல்லாஹ் அப்படி நேசிச்சிருக்கிறாங்க, விரும்பி இருக்கிறாங்க. ஆனா வெளிப்படையா சொல்ல முடியல, உள்ள வரமாட்டேன்ட்டாங்க. அது அவங்க இந்த அபு தாலிப் மாதிரி ஆகி போயிருக்காங்க. ரசூலுல்லாஹை நேசிச்சாங்க, இஸ்லாத்துக்கு பக்க பலமா இருந்தாங்க, ஆனா உள்ள வர கிடையாது. அல்லாஹ் சில பேருடைய உள்ளத்துல அப்படி செஞ்சு விட்டு போயிடுவான், அது மேட்ரு கிடையாது. ஆனா உலகமே நேசிக்கக்கூடிய, உலகமே போற்றக்கூடிய இதே அமெரிக்காவிலேயே ரசூலுல்லாஹ்வுக்கு சிலை வைக்க வேண்டும், உலகத்திற்கு நல்ல ஒரு சட்டத்தை கொடுத்த அந்த 10 பேர்ல ரசூலுல்லாஹ் ஒரு ஆளா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சிலை வைக்க போறான். அதையும் நம்ம எதிர்த்தோம், சிலை வைக்க கூடாது, ரசூலுல்லாஹ்வுக்கும் என்ன செய்யக்கூடாது, உருவத்தை கற்பிக்க கூடாது என்று. அப்படியெல்லாம் உலகம் நேசிக்கக்கூடிய தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். நாம் என்ன செய்யணும்? அவர்களை நேசிக்க வேண்டும், அவர்களை சுவாசிக்க வேண்டும், அவர்களுக்காக எதையும் தியாகம் செய்யக்கூடிய அளவுக்கு நாம் என்ன செய்யணும், முன் வர வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
பாங்கு சொல்லிடுங்க.